சொன்னதுக்கு அப்புறம், ஒயிட் ஹவுஸ் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த கெயின் எல்லாமே வந்து எரேஸ் ஆச்சு. இப்போ இவர் வந்து 90 டேஸ்ன்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இப்போ அந்த நியூஸுக்கும் இந்த நியூஸுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இப்போ இவர் பண்ற லீலையெல்லாம் வந்து பார்க்கும்போது டைம் டிராவல் மிஷினே தேவையில்லை, இவர் ஒருத்தரே போதும். அதாவது இவர் வந்து மிகப்பெரிய ஒரு நாட்டின் அதிபராக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இவர் சொல்ற மாதிரி தான் வந்து குளோபல் லெவலில் எல்லா மார்க்கெட்டுமே மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இவர் வந்து அவங்க ரிலேஷன் அவங்க எல்லாத்துட்டையுமே வந்து எந்த அளவுக்கு வந்து நீ வந்து ஷார்ட் கிரியேட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிக்க, எந்த அளவுக்கு புட் ஆப்ஷன் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு புட் ஆப்ஷன் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து 2 நாள்ல இந்த மாதிரி ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. உலக லெவலில் எல்லா மார்க்கெட்டும் வெர்டிக்கலாக இறங்குது. அதுக்கப்புறம் அப்படியே ஹோல்டு பண்ணுங்க அப்படிங்கிறாரு. சைனாக்காரன் அவன் வந்து 34% டேரிஃப்ங்கிறான், மறுபடியும் மார்க்கெட் இறங்குது. ஓகே, இப்போ வந்து நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்கொயர் அப் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கொயர் அப் பண்ணிட்டு மறுபடியும் கால் ஆப்ஷன் எல்லாத்தையும் வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வந்து டேரிஃப் எல்லாத்தையும் வந்து பாஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் ஜென்மத்துக்கு தேவையான எல்லா பணமும் வந்து இந்த டேரிஃப் ஒரு இதுலேயே சம்பாரிச்சுட்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.